எல்லோருக்கும் வணக்கம். Chennai porur mugalivakkam த்தில் இருக்கக்கூடிய அலங்கார ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்லேருந்து நான் சக்தி பேசுகிறேங்க. 2024ஆம் ஆண்டுக்கான வரலட்சுமி நோம்புக்கான கலெக்ஷன்ஸை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய பதிவுகளில் எங்ககிட்ட என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பதிவில் எஸ்பெஷலாக நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் வைக்கக்கூடிய லக்ஷ்மி வஸ்துக்களை எப்படி நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பாக்ஸை ஃபுல் அண்ட் ஃபுல் பித்தளையால் செய்யப்பட்டது, பிராஸால செய்யப்பட்ட ஒரு பாக்ஸ் இது. நம்ம வீட்டில் சாதாரணமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு மசாலா பெட்டி, அஞ்சரை பெட்டின்னு சொல்லக்கூடிய அந்த பெட்டிகள்லயே மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆரோக்கிய லட்சுமி வாசம் செய்யக்கூடியதுதான் அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அஷ்டலட்சுமி தனவரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதற்காகவே அஞ்சரை பெட்டி மாதிரியே பித்தளையால செய்யப்பட்ட அழகான ஒரு அஞ்சரை பெட்டி தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அழகா மேல வந்து மயிலானது தோகை விரித்து நடனமாடுவது போல செய்யப்பட்டிருக்கு. இந்த கார்விங்கோட சேர்ந்த இந்த பிராஸ் பெட்டிக்குள்ள இந்த மாதிரி அழகான ஒரு 7 பார்ட்டிஷன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு பாட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி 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 கிண்ணங்களால செய்யப்பட்டிருக்கு. 7 கிண்ணங்கள் இருக்கு. இந்த 7 கிண்ணங்களையுமே நாங்கள் வந்து மகாலட்சுமிக்கு உகந்த லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய பொருட்களை கலெக்ட் பண்ணியிருக்கோம். ரொம்பவே ஸ்பெஷலாக பெண் தெய்வங்களுக்கு மிகவும் பிடித்த அழகான ஒரு சிட்டி காஜலு, லக்ஷ்மியினுடைய வாசத்துக்காக இந்த கண்ணாடியால் செய்யப்பட்ட அழகான இந்த வளையல்கள். இந்த வளையல்களில் மஞ்சள், சிகப்பு, பச்சை அப்படின்னு மிக்சட் பண்ணி இந்த பாக்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது குன்றின் மணியினுடைய விதைகள். குன்றின் மணி விதைகள்ங்கிறது இந்த மாதிரி கண் மாதிரி இருக்கும், கண்மலர் மாதிரி அழகாக இந்த கலருடைய இந்த சிகப்பு நிறத்தில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. இந்த குன்றின் மணியினுடைய மரமானது அவ்வளவு லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்ததுங்களாங்க. இது வந்து ஒரு கொடித்தன்மையோடு சேர்ந்தது. இந்த கொடியோடு இருக்கக்கூடிய இந்த செடியிலேருந்து கிடைக்கக்கூடிய அழகான இந்த குன்றின் மணியினுடைய விதைகள் ஒரு கப்பில் நாங்கள் வச்சுருக்கோம். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே பிடித்தமான தாமரை மலருடைய விதை. தாமரை மலர்கள், அதாவது இந்த ஒரு விதையில செடியே கிடைச்சிருங்க நமக்கு. அந்த மாதிரி ஒரு 11 விதைகள் போட்டு அழகா இந்த பாக்ஸ் செய்திருக்கோம். லக்ஷ்மி வஸ்துல இந்த தாமரை விதையுமே ஒண்ணுதாங்க. மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த தாமரை விதைகள் இந்த விதைகள். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளுடைய கோமதி சக்கரங்கள். கோமதி ரிவர்லேருந்தே டைரெக்டாக கலெக்ட் பண்ணப்படுற ஒரிஜினல் கோமதி சக்கரங்கள் மினி சைஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த சைஸு தான் இருக்குது. 11 எண்ணிக்கைகளில் இந்த சக்கரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 11 எண்ணிக்கைகளுமே இந்த 11 சக்கரங்களுமே வந்து இந்த மாதிரி நேராக நிமிர்ந்து பார்க்குற மாதிரி நம்ம இந்த பெட்டியில் அடுக்கி வச்சுக்கிடலாம்.
அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த மினி சைஸ் கோமதி சக்கரங்கள் பிறந்த மதர் ஷெல்லுன்னு சொல்லுவாங்கங்க. கோமதி சங்கு. இந்த சங்கு வந்து கோமதி சங்கு. இந்த கோமதி சங்கோட இந்த ஹெட் போர்ஷனில் தான் இந்த மாதிரி சக்கரம் இருக்கும். இந்த சக்கரத்தை தான் நம்ம தனியாக எடுத்து கோமதி சக்கரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கோமதி சக்கரம் பிறந்த கோமதி தாய் சங்கு, இந்த தாய் சங்கு பச்சை வண்ணத்தில் இருக்கிறதுனால நல்ல குபேர ஸ்தானத்தோட சேர்ந்த லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை நிறமே வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிக்கு மிகவும் பிடித்த கலர்னு சொல்லுவாங்க. இந்த பச்சை வண்ணத்து சங்கு ஒரு பீஸு இதில் வச்சிருக்கோம். அதே மாதிரி லக்ஷ்மி வஸ்துன்னு சொல்லக்கூடிய லகு நாரியல், நம்ம எப்படி நம்ம மட்டை தேங்காயெல்லாம் நம்ம பூஜைக்கு வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஒரிஜினல் குட்டி குட்டி தேங்காய்கள்னு சொல்லக்கூடிய இந்த லகு நாரியல் ஒரு 3 பீஸ் போட்டிருக்கோங்க. இது கூட சேர்ந்து அழகான லக்ஷ்மி தாயார் வாசம் செய்யக்கூடிய மஞ்சள் நிறத்து சோழி, ஒரு 5 எண்ணிக்கையில மஞ்சள் நிறத்து சோழியும், ராஜா கவுடின்னு சொல்லக்கூடிய இந்த கருப்பு நிறத்து சோழி. இந்த சோழி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாக இருக்குங்க, பெரிய சைஸ் சோழி. இந்த சோழியில் ஒரு சோழியும் இந்த மஞ்சள் சோழிலையும் போட்டு நாங்கள் இந்த பாக்ஸை கிரியேட் பண்ணியிருக்கோம். மொத்தமாக ஒரு 7 வஸ்துக்கள் இந்த வஸ்துக்களில் இருக்குது. இந்த வஸ்து பாக்ஸில் இது வந்து வஸ்து பாக்ஸ்ன்னு சொல்கிறோம். இது ஃபுல்லாகவே பிராஸ் அஞ்சரை பெட்டி மாதிரி வடிவத்தில் செய்யப்பட்டிருக்கு. அழகான மயில் தோகை விரித்த மாதிரி ஒரு பேட்டர்ன் செய்யப்பட்டிருக்கு. இந்த ஃபுல் பாக்ஸோட ரேட்டு வந்து 1700 ருபீஸ் வருதுங்க. இந்த ஃபுல் பாக்ஸையுமே நீங்கள் வாங்கி உங்களுடைய பூஜை அறையிலேயே வைத்து எப்பொழுதெல்லாம் நீங்கள் தீப தூப ஆராதனை காமிக்கிறீங்களோ அப்பவெல்லாம் நீங்கள் இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி இவங்களுக்குமே காமிச்சு நம்மளுடைய வீட்டில் பூஜை அறையோடவே வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொருட்கள் நம்மளுடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்ல நிறைய கலெக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த பொருட்கள் தனித்தனியாக இத்தனை இத்தனை குவான்டிட்டிஸ் வேணும். ஒரு சிலர் வந்து லக்ஷ்மிக்கு அஷ்டோத்திரம் சொல்றதுக்கு 108 கோமதி சக்கரம் வேணும், 108 தாமரை விதைகள் வேணும், 108 மஞ்சள் சோழி வேணும்னு கேட்பாங்க. ஒரு சிலர் 21 எண்ணிக்கையில எனக்கு மஞ்சள் சோழி கொடுங்கன்னு கேட்பாங்க. ஸோ உங்களுடைய விஷயக்கு ஏற்ற மாதிரி எங்கள்கிட்ட தனித்தனியாகவும் இந்த பொருட்கள் கிடைக்கும். இந்த மாதிரி ஃபுல்லா ஒரே பெட்டியில லக்ஷ்மி வஸ்துக்கள் நிறைந்த மாதிரியும் கொடுப்போம். இதை நீங்க வாங்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்மளுடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்க்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்ல டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. உங்களுடைய பெயரும் எந்த ஊர்ல இருந்து நீங்க பேசுறீங்கன்ற தகவலை கொடுத்தீங்கன்னாவே உங்க நம்பரை சேவ் பண்ணிட்டு உங்களுக்கான டீட்டெயில்ஸை நாங்க தருவோம். நிறைய பதிவுகள் நாங்கள் தொடர்ந்தாப்புல போட்டுட்டே இருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி டவுட் கேட்கலாம். அப்படி இல்லை நீங்கள் பொருள் வாங்கணும்னு விருப்பப்பட்டாலுமே வாட்ஸ்அப்லையுமே ஆர்டர் கொடுக்கலாம். நம்மளுடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப் போரூர் முகலிவாக்கத்தில் Chennai யில் இருக்கும். நீங்கள் டைரெக்டாக நம்மளுடைய ஷாப்புக்கு வந்துமே விசிட் பண்ணி உங்களுக்கு பிடித்த அழகான மகாலட்சுமி வஸ்துக்களை உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணி வாங்கிக்கவும் செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். நேர்லையும் நீங்க வரலாம், ஆர்டர் வந்து வாட்ஸ்அப்லையும் கொடுக்கலாம்.
ஆன்லைன்ல தான் பேமெண்ட் பண்ணணும், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஆன்லைன்ல நீங்க பேமெண்ட் பண்ணினாலும் உங்களுக்கான பொருட்கள் உங்க வீடு தேடி கண்டிப்பா வந்து சேரும். நாங்க உங்களுக்காக சர்வீஸ் கொடுக்கறதுக்கு தான் இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஆல் 7 டேஸ், அதாவது எல்லா வாரத்தினுடைய 7 நாட்களையும் காலையில 10 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் நாங்க சர்வீஸ் பண்றோம். நீங்க எப்ப வேணாலுமே கால் பண்ணலாம். உங்களுக்கு தேவையான ஆர்டர்ஸை நீங்க வாட்ஸ்அப்லயே ஆர்டரும் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்க லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிந்த மட்டும் நீங்க நம்மளுடைய கடைக்கு நேரா வந்து விசிட் பண்ணி இருக்கக்கூடிய பொருட்கள்ல உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி பொருட்களை ஆர்டர் பண்ண. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.